ஓகே, ஃபஸ்ட்டு ஆர்டர் டைப்பில் நம்ம MIS order டைப்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். Margin intraday Square-Off. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்கள் ரிலையன்ஸில் ஒரு ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா பையோ செல்லோ பண்ண போகிறீங்க. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் இருக்குது. நீங்கள் வந்து பத்து ஷேரை பை பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் இதோட ட்ரேட் வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்து ஷேருக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கே ஆகுது. இதில் புரோக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ் மார்ஜின் கொடுப்பாங்க. இந்த மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புரோக்கருக்குமே டிஃபர் ஆகும். ஒருத்தர் ஃபைவ் எக்ஸ் கொடுப்பாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா த்ரீ கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி டிஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ மணி தேவை? ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் போதும். நீங்கள் இருபத்தஞ்சாயிரரூவா இருக்கிற ஷேரை நீங்கள் ஒரு ஐயாயிரரூவாலேயே பை அண்ட் செல் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு மார்ஜின் ஃபெசிலிட்டி கொடுக்குறனால. இதுதான் பார்த்தீங்கன்னா M I S order, margin intraday square off. நீங்கள் புரோக்கர்கிட்ட இருந்து மார்ஜினை வாங்கி நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா MIS. இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் Square-Off பற்றி பார்க்குறப்ப இது உங்களுக்கு புரியணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் தான் Square-Off பற்றினா உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் இதை சொல்கிறேன்.